எறும்புகள் விவசாயம் செய்யும் என்பதை நம்ப முடியவில்லையா? ஆம், ஆனால் அதுதான் உண்மை. உலகில் முதல் விவசாயி யார் என்று நம்மிடம் கேட்டால் நிச்சயம் மனிதன்தான் என்று கூறுவோம். ஆனால் மனிதர்களுக்கு முன்பே விவசாயம் செய்து உணவை பெற்று உயிர் வாழ்ந்து வரும் இலைவெட்டி எறும்புகளை பற்றி விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
பல கோடி ஆண்டுகளுக்கு முன் சின்னஞ்சிறு எறும்பினங்கள் நமக்கு முன்பே விவசாய வழிமுறைகளை கண்டறிந்து விட்டன. தங்கள் உணவு தேவைக்காக அந்த எறும்புகள் பூஞ்சைகளை பயிரிட ஆரம்பித்தன. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் வசிக்கின்ற இலைவெட்டி வகை எறும்புகள் மற்ற எறும்புகளைப் போன்றே இவற்றிலும் ராணி எறும்பு, ஆண் எறும்பு, வேலைக்கார எறும்பு என்று இருக்கின்றன. இன்றைக்கு சுமார் இருநூற்று ஐம்பது எறும்பினங்கள் அமெரிக்க கண்டங்களில் மழைக்காடுகள், பாலைவனங்கள், புல்வெளிகளில் பூஞ்சை தோட்டங்களை பயிரிடுகின்றன. இதில் வேலைக்கார எறும்புகளில் பல வகைகள் உள்ளன. இந்த எறும்புகளின் பணி இலைகளை வெட்டி கொண்டு வந்து புற்றில் சேர்ப்பதுதான். ஒவ்வொரு எறும்பும் தன்னை விட ஐம்பது மடங்கு எடையுடைய இலைகளை தூக்கி கொண்டு வேகமாக புற்றை நோக்கி திரும்புமாம். அப்போது பார்த்தால் இலைகள் நடப்பது போல தோன்றும் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். உருவம் சற்று பெரியதாகவும் வலிமையான தாடையும் உள்ள எறும்புகளை வீரர்கள் என்று அழைக்கிறார்கள். இந்த வீரர்கள் விவசாயம் செய்வதற்கான இலைகளை தேடி கிளம்பி விடுகின்றன. புற்றுக்கு சரியாக திரும்பி வர வேண்டும் என்பதற்காக ரசாயனத்தை சுரந்தபடியே செல்லும் இவை இலைகளை தேடி அலைகின்றன. சரியான இலை கிடைக்காவிட்டால் இன்னும் நீண்ட தூரம் பயணம் செய்து உரிய இலை கிடைத்தவுடன் வலுவான தாடைகளால் மிக வேகமாக இலைகளை வெட்டுகின்றன. இலைகளுடன் புற்றுக்குள் நுழையும் எறும்புகள் இருளடைந்த பகுதியை நோக்கி செல்கின்றன. அங்கே இலைகளை தாடைகளால் வெட்டி நசுக்கி போடுகின்றன. உமிழ்நீரையும் ரசாயனத்தையும் இலைக்குள் மீது பாய்ச்சிய பின் இலைக்குள் நொதிக்க ஆரம்பிக்கும். அதிலிருந்து சில நாட்களில் பூஞ்சைகள் உருவாகும். அப்படி உருவாகும் அந்த பூஞ்சைகள்தான் எறும்பு புழுக்களின் உணவு. விவசாயம் செய்த பூஞ்சைகளை தவிர வேறு எந்த உணவையும் இலைவெட்டி எறும்புகள் புழுக்களுக்கு கொடுப்பதில்லை. பெரிய எறும்புகள் பூஞ்சைகளுடன் இலைகளில் உள்ள சாற்றையும் உண்கின்றன. ஒரு எறும்பு புற்றில் சுமார் ஐம்பது லட்சம் இலைவெட்டி எறும்புகள் வசிக்கின்றன. எறும்பு காலனி ஒரு சிறிய கார் அளவுக்கு பெரியதாக இருக்கும். ராணி எறும்புதான் எறும்பு காலனிக்கு எல்லாமே. ராணி இறந்துவிட்டால் மற்ற எறும்புகளும் விரைவில் இறந்து விடுகின்றன. மிக சிறந்த சமூக வாழ்க்கை வாழும் எறும்புகளிடமிருந்து விவசாய வழிமுறைகளை கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன என்பதில் மாற்று கருத்து இல்லை. சத்தியம் செய்திகளுக்காக மைத்திரி கோபிநாத்துடன் செய்திக்குழு.